வணக்கம் ட்ரிச்சி மக்களே. ஒரு டென் டு டுவெல் லேக்ஸ் பட்ஜெட்டில் ட்ரிச்சியில் நல்ல இடத்துல பிளாட்ஸ் பார்க்குறீங்களா? இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். திருச்சி திருவெறும்பூர் சர்க்கிளில் வாழவந்தான் கோட்டையில் நம்ம ரீசெண்டாக வந்தனமோட சைட் லான்ச் பண்ணோம். ஸோ ஏற்கனவே இதில் ஃபேஸ் ஒனில் ஒரு டூ தேர்ட்டி பிளாட்ஸ் போட்டு எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிட்டு, ஸோ இப்போ ஃபேஸ் டூவில் ஒரு இரநூத்தி இருபது பிளாட்ஸ் போட்டுருவோம். சைட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளைண்ட்ஸ் வீடு கட்டி குடி வந்துட்டாங்க. ஸோ இப்போ மூணாவது கிளைண்ட் வந்து வீடு கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க அதை. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சைட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய ஓல்டு வாட்டர் டேங்க் அமைச்சிருக்கோம். ஸோ அதோட இது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே ஒரு பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்து சைட்டை சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். வாழவந்தான் கோட்டையில் ரெசிடென்ஷியல் ஏரியா பக்கத்துலேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இன்னொரு ஸ்பெஷல் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஹெச்எல் அண்ட் என்ஐடி ரெண்டுத்துக்குமே ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக நம்ம சைட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் என்ஐடி அண்ட் பிஹெச்எல் அக்சஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் metro one of the metro station வந்து துவாக்குடியில் அமையப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்க்கும் இங்கே வாங்கி போடலாம், இல்லை வாங்கி உடனே வீடு கட்டுற மாதிரி இருந்தால் கூட இது பர்ஃபெக்டான சைட். நம்ம விஐபியில் நம்மளோட கிளைண்ட்ஸ்க்கு வந்து சைட்டை வியூ பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரீ கேப் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.